Praise the Lord brothers and sisters. மத்தேயு புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் அறுபது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாயிருப்பான் என்று இயேசுவிடம் கேட்டது யார்? சீஷர்கள். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. இயேசு யாரை தம்மிடத்தில் அழைத்தார்? ஒரு பிள்ளையை. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று. இயேசு ஒரு பிள்ளையை எவர்கள் நடுவே நிறுத்தினார்? சீஷர்கள் நடுவே. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு. எவர்களைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று இயேசு கூறினார்? பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. நீங்கள் டேஸ் பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று இயேசு கூறினார். மனந்திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு. நீங்கள் மனந்திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள். யார் யாரிடம் கூறியது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் மூன்றாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் ஏழு. எவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான்? பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் எட்டு. யாரை ஏற்றுக்கொள்ளுகிறவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறான்?
ஒரு பிள்ளையை ஏற்றுக்கொள்கிறவன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. ஒரு பிள்ளையை டேஸ் ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான் என்று இயேசு கூறினார். என் நாமத்தின் நிமித்தம் ஏற்றுக்கொள்கிறவன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. எவனை சமுத்திரத்தின் ஆழத்திலே அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருக்கிற சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவனை. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவனுடைய கழுத்தில் எதை கட்ட வேண்டும்? எந்திர கல்லை. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. எது அவசியம்? இடறல்கள் வருவது அவசியம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. இடறல்களின் நிமித்தம் டேஸ் ஐயோ. உலகத்துக்கு ஐயோ. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. எந்த மனுஷனால் டேஸ் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. இடறல் வருகிறதோ. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. எந்த மனுஷனால் இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ யார் யாரிடம் கூறியது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. கையாவது காலாவது இடறல் உண்டாக்கினால் என்ன செய்ய வேண்டும்? தறித்து எறிந்து போட வேண்டும். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. இரண்டு காலுடையவனாய் எங்கு தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது நலமாயிருக்கும். நித்திய அக்கினியிலே. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. எதை பிடுங்கி எறிந்து போட வேண்டும்?
இடறல் உண்டாக்கின கண்ணை. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. இரண்டு கண்ணுடையவனாய் டேஸ் தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் டேஸ் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். எரி நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபது. உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. யார் யாரிடம் கூறியது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று மற்றும் ஒன்பது வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. இந்த டேஸ் ஒருவனையும் டேஸ் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறவர்கள் யார்? சிறியர்களுக்குரிய தேவதூதர்கள். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. மனுஷகுமாரன் டேஸ் வந்தார். கெட்டுப்போனதை ரட்சிக்க வந்தார். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? யார் யாரிடம் கேட்டது? இயேசு தம் சீஷர்களிடம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. இயேசு சீஷர்களுக்கு கூறிய உவமையில் ஒரு மனுஷனுக்கு எத்தனை ஆடுகள் இருந்தது? நூறு ஆடுகள் இருந்தது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. நூறு ஆடுகளில் ஒன்று சிதறிப்போனால் ஒருவன் மற்ற தொண்ணூத்தொன்பது ஆடுகளையும் டேஸ் விட்டு போய் டேஸ் தேடாமல் இருப்பானோ? மலைகளில் விட்டு போய் சிதறி போனதை தேடாமல் இருப்பானோ? மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. ஒரு மேய்ப்பன் எப்போது அதிகமாய் சந்தோஷப்படுவான்?
சிதறிப்போன ஆட்டை கண்டுபிடிக்கும் போது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. எது பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தமல்ல? சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. சகோதரனுடைய குற்றத்தை எந்த வேளையிலே அவனுக்கு உணர்த்த வேண்டும்? அவன் தனித்திருக்கையில் உணர்த்த வேண்டும். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பது. உன் சகோதரன் உனக்கு டேஸ் உன் சகோதரனை டேஸ் கொண்டாய். செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்தி கொண்டாய். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. சகோதரன் செவி கொடாமற் போனால் டேஸ் சாட்சிகளுடைய வாக்கினாலே நிலைவரப்படும்படி டேஸ் உன்னுடனே கூட்டிக் கொண்டு போ. இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே இரண்டொருவரை கூட்டிக் கொண்டு போ. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. இரண்டு மூன்று சாட்சிகளுக்கும் சகோதரன் செவி கொடாமற் போனால் எங்கே தெரியப்படுத்த வேண்டும்? சபைக்கு தெரியப்படுத்த வேண்டும். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. சகோதரன் சபைக்கும் செவி கொடாதிருப்பானானால் அவன் உனக்கு டேஸ் போலவும் டேஸ் போலவும் இருப்பானாக. அஞ்ஞானியைப் போலவும் ஆயக்காரனைப் போலவும். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. டேஸிலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் டேஸிலும் கட்டப்பட்டிருக்கும் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். பூலோகத்திலே எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் என்று. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. எவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று இயேசு கூறினார்? பூலோகத்திலே சீஷர்கள் கட்டவிழ்ப்பது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. எத்தனை பேர் ஒருமனப்பட்டு வேண்டினால் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும்? இரண்டு பேர். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. இரண்டு பேர் எதை குறித்து பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்திலிருக்கிற பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும்? தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற காரியத்தை குறித்து. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. டேஸ் பேராவது டேஸ் பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று இயேசு கூறினார். இரண்டு பேராவது மூன்று பேராவது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. சகோதரன் தனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்டது யார்? பேதுரு. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. டேஸ் தரம் மட்டுமோ சகோதரன் குற்றத்தை மன்னிக்க வேண்டும் என்று பேதுரு இயேசுவிடம் கேட்டான்? ஏழு தரம் மட்டுமோ என்று. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. சகோதரன் குற்றத்தை எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும் என்று இயேசு கூறினார்? ஏழு எழுபது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. பரலோக ராஜ்யம் டேஸில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த டேஸுக்கு ஒப்பாய் இருக்கிறது. தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. கணக்கு பார்த்தது யார்? ஒரு ராஜா. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வசனங்கள். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. எத்தனை தாலந்து கடன்பட்டவனை ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள்? பதினாயிரம் தாலந்து. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. பதினாயிரம் தாலந்து கடன்பட்டவனுக்கு கடனை தீர்க்க எது இல்லாதிருந்தது? நிர்வாகம் இல்லாதிருந்தது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. பதினாயிரம் தாலந்து கடன்பட்டவனுடைய ஆண்டவன் அவனுக்கு கட்டளையிட்டது என்ன? அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும் யார் யாரிடம் கூறியது? பதினாயிரம் தாலந்து கடன்பட்ட ஊழியக்காரன் தன் ஆண்டவனிடம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. பதினாயிரம் தாலந்து கடன்பட்ட ஊழியக்காரன் டேஸ் வணங்கி டேஸ் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று ராஜாவிடம் கூறினான். தாழ விழுந்து வணங்கி எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று. மத்தேயு பதினெட்டு இருபத்தாறு. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. கடன்பட்ட ஊழியக்காரனுடைய ஆண்டவன் டேஸ் அவனை டேஸ் கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான். மனதிறங்கி விடுதலை பண்ணி. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. ராஜாவிடம் கடன்பட்டிருந்த ஒருவனிடம் கடன்பட்டிருந்தது யார்?
உடன் வேலைக்காரரில் ஒருவன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. ராஜாவிடம் கடன்பட்டிருந்த ஒருவனிடம் அவன் உடன் வேலைக்காரன் எவ்வளவு கடன்பட்டிருந்தான்? நூறு வெள்ளி பணம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் யார் யாரிடம் கூறியது? ராஜாவிடம் கடன்பட்ட ஒருவன் தன்னிடம் கடன்பட்ட தன் உடன் வேலைக்காரனிடம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. ராஜாவிடம் கடன்பட்டவனுடைய உடன் வேலைக்காரன் அவன் காலிலே விழுந்து என்ன வேண்டிக் கொண்டான்? என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. ராஜாவிடம் கடன்பட்ட ஒருவன் தன்னிடம் கடன்பட்டவனை எங்கே போடுவித்தான்? கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் காவலில் போடுவித்தான். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததையெல்லாம் அறிவித்தவர்கள் யார்? ராஜாவிடம் கடன்பட்டவனுடைய உடன் வேலைக்காரர். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. பொல்லாத ஊழியக்காரனே யார் யாரை பார்த்து கூறியது? ஒரு ராஜா தன்னிடம் கடன்பட்டவனிடம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் டேஸுக்கு இரங்க வேண்டாமோ என்று ராஜா கூறினார். உடன் வேலைக்காரனுக்கு. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. தன் உடன் வேலைக்காரனின் கடனை மன்னிக்காதவனை ராஜா எங்கே ஒப்பு கொடுத்தார்? உபாதிக்கிறவர்களிடத்தில். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்த்த ராஜா பற்றிய உவமையை இயேசு யாருக்கு சொன்னார்? சீஷர்களுக்கு சொன்னார். பேதுரு கேட்ட கேள்விக்கு இந்த உவமையை சொன்னார். மத்தேயு பதினெட்டு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வசனங்கள். கேள்வி எண் அறுபது. அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை டேஸ் மன்னியாமற் போனால் டேஸும் உங்களுக்கு அப்படியே செய்வார்.
மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் பரமபிதாவும் உங்களுக்கு அப்படியே செய்வார். மத்தேயு பதினெட்டு முப்பத்தைந்து. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்பினீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.